சாப்பிடு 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 சாப்பிட்ற. என்ன கண்டு ஏண்டி பயப்படுற? ம். பாடா, எவ்வளோ நாளாச்சு பாப்பா பார்த்து. எங்கே போயிருந்த பாப்பா? வாடிமா, சாப்பிடு. யாரும் வரல, சாப்பிடு சாப்பிடு. இங்கேயே இரண்டி ஏண்டி ஓடுற? ம், இங்கேயே படிக்கட்டில் படுத்துக்கோ, இல்லைன்னா மாடியில் படுத்துக்கோ. தங்கப்பிள்ள, செல்ல புள்ள, சரி சாப்பிடு. யாரை தேடுற? ஐயோ, சாப்பிட்றாளா பாரு எங்கேயாவது. ம், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சாப்பிடு. சாப்பிடு வாயாடிமா. என்னை பார்த்து ஏன்டா பயப்படுறீங்க? சாப்பிடுங்க சாப்பிடு. வா பா பா பா. எத்தனை நாள் ஆச்சு? 10 நாள் ஆச்சு. 10 நாளா? ஒரு மாதம் இருக்கும் போல இருக்கு பார்த்து இவ்வளோ. ம், உள்ள ஒருத்தன் கத்திக்கினே இருக்கான், கொய்யம் கொய்யம்னு. சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. வாடி சாப்பிடு சாப்பிட்றா. ஐயோ ஐயோ ஐயோ, சாப்பிட்றீ. வாடிமா சாப்பிடு. எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணுது. யார் வரா யார் போகிறா, நம்மளை யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்களா? ம், இருங்கடா வரேன். இவனுங்க வேற கத்திக்கிட்டு கிடக்கானுங்க உள்ள. சரி சாப்பிடு வாடி, சாப்பிடு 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 சாப்பிடு. போதுமா? சுச்சு வயிறு நிறைஞ்சிச்சா? குடு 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 ஓடுச்சு. எங்கே ஓடுச்சு? My God. இந்த கிறுக்கு பயலுக உள்ள என்ன பண்ணுறானுங்க பாப்போமா? நான் வெளில வந்தால் வெளில வந்துடணும் அவங்களுக்கு. Oh my God, ஃபோனை கீழே போட்டிருக்கேன். என்ன? ஐயோ,
வரணும்னு தான் நான் வந்து கதவை ஓப்பன் பண்ணேன். ஏன் கத்தினே இருந்த?
கதவு திறக்க முடியல. ஏய் இங்கே வா குறும்பே. ஐயோ நடக்கவே முடியல. இங்கே வா குறும்பு, இங்கே வா.
ஆப்பிள்.
வாங்கல, மறந்துட்டேன்.
அவளை காப்பாத்துறதுக்குள்ள என் உயிர் போகுது.
ஏன் அவ என்ன பண்றா?
வந்து இப்படி என்கிட்ட இப்படி இங்க இப்படி படுத்துக்கிறா.
வாயாடி வந்தா.
ஓ ஓகே.